கலையாகிய பிறவிக்கடல் அலையாமல் உழன்றேன், கற்கும் பல சமயங்களும் தர்க்கங்களும் விட்டேன், நிலையாதன பொருள் செய் பொருள் செல்வமும் நினைவும் பிறர்க்கிட்டேன், நித்தம் செய்யும் நியமங்களும் நேமங்களும் அற்றேன், தொலையாத உறக்கத்தோடு சுகமும் துக்கமும் அற்றேன், துணையாகிய ஞானக்கடல் மூழ்கும் துறை கண்டேன், அலையாமல் இருக்கும் மனமதிலே குடிகொண்டேன், ஆனந்தம் வெளிப்பட்டபின் நான் என்று அறியேனே. இப்போ அருள் அனுபவம் வெளிப்பட்ட பிறகு எனக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படின்னு அவர் சொல்றாரு. அந்த அருள் அனுபவம், அதாவது ஆனந்தம் வெளிப்பட்ட பின் நான் என்று அறியேனே அப்படின்னு சொல்றாரு. இதுல இது வந்து வாசியோக சாதனையாளருக்கான ஒரு சாதனை செய்ததுல அவருக்கு கிடைச்ச அருள் அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். அவருக்கு கிடைச்ச வாசியோகம் பண்ணும்போது அவருக்கு கிடைச்ச அருள் அனுபவத்தை இதுல பகிர்ந்திருக்கிறாரு. அப்படி ப இதுல அதுல சொல்லித் தரும்போது அதுல அவர் சொல்றாரு, நான் வாசியோகம் செய்யும்போது வாசியோகம் வேறையாமா, பிராணாயாமம் வேறையா, அப்புறம் வந்து கேசரி யோகம், அப்புறம் சம்யமம், இதெல்லாம் பற்றி நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களே, சாம்பவி யோகம் பற்றி சொல்லியிருக்கிறீங்க, இது எல்லாம் வேறவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வாசி யோகத்திலே கேசரி யோகம் முத்திரையை வச்சுக்கிட்டு கூட நம்ம வாசி யோகம் பண்ணலாம், தப்பு இல்லை. வாசி யோகம் விசுத்தி சக்கரத்திற்கு மேலே ஓங்கக்கூடிய அந்த பிரணவத்தோடு கூட அந்த வாசியை விசுத்தி சக்கரத்துக்கு மேலே ஒரு ஒலியாக ஆக்கி அந்த அந்த ஒலி உணர்வை நாம் வந்து மேல் நோக்கி செலுத்துவதன் மூலமாக பன பனிரெண்டு அங்குல மூச்சுல நாலு அங்குல மூச்சு விரயமாகிக்கிட்டே இருக்கு. அந்த விரயமாகிற மூச்சை விரயமாகாமல் தடுப்பதற்கான ஒரு சாதனை தான் வாசி யோகம்ங்கக்கூடியது. பிராணாயாமம் அப்ப அப்படி அப்படி மாதிரி பயிற்சியில அது வேற மாதிரி உண்டான ஒரு மூச்சு பயிற்சி. இதுவும் சர சரம் வாரசரம் அப்படிங்கக்கூடியதுல திருமூல திருமந்திரத்துல சொல்லியிருக்கிறாரு. அது வேற. அது வந்து திங்கட்கிழமைன்னா திங்கட்கிழமை முழுவதுமே நீங்க வந்து இடகலையில், அதாவது இடது பக்கத்து நாசியில வாசி ஓடுதா மாதிரி பார்த்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னா வலது பக்கத்து நாசியில சரம் ஓடுதா மாதிரி பார்த்துக்கோங்கன்னு அது சரயோகம் அப்படிங்கக்கூடியது சொல்றாரு. வாசி யோகம் வேற, சரயோகம் வேற. நான் வந்து நான் நாளைக்கு அதை பத்தி சொல்றேன்னு சொன்னா இன்னைக்கு இந்த சப்ஜெக்டே இதுல வந்திருக்கு, அதனால சொல்றேன். வாசி யோகம் வேற, சரயோகம் வேற. சரம் சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான் அப்படின்னு சித்தர் பாடல்ல ஒரு பகுதி வருது. இப்ப சரத்தை பார்த்தது என்ன அப்படின்னா, நம்மளுடைய கவனம் வந்து எண்ணங்கள் சிதறப்படும் போது நம்மளுடைய மூச்சுல கவனம் இருக்காது. நம்ம ஒரு ஊர்க்கதை பேசுறோம்னு வச்சுக்கோங்க, மூச்சுல கவனம் வச்சுக்கிட்டா பேசுவோம். நம்ம வாட்டில தசு புசுன்னு ஏதோ ஒரு கதை அப்படி இவங்க கிடைச்சவங்களை விட்டுறக்கூடாது, அவங்ககிட்ட எல்லா கதையை நம்ம சொல்லிடணும். நம்மளுடைய பெருமை, அடுத்தவங்களுடைய சிறுமை எல்லாத்தையும் நம்ம சொல்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கணும். வேக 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 வேகமா சொல்லிட்டு இருப்போம். அப்படி சொல்லும்போது சரம் எங்க பார்க்க முடியும்? சரம்ங்கிறது நிதானமாக காலையில திங்கட்கிழமை நம்ம பெட்டை விட்டு எழுந்திருக்கும் போதே நம்மளுடைய மூச்சு காற்றை நம்ம வலக்கை பக்கமா படுத்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிடம் படுத்திருந்தோம்னா நம்மளுடைய மூச்சு வந்து இடக்கை பக்கமா போக ஆரம்பிச்சிடும். அது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாறும் தன்மை உடையது. அது மாறுறதை நம்ம சரத்தை பார்த்து கொண்டே நம்மளுடைய கவனம் இருந்துச்சுன்னா அது மாறும்போது மீண்டும் நாம் ஒரு இடத்துல அமர்ந்தோ அல்லது பயிற்சி பெறும்போது ஒரு கண நேரத்துல அதை மாற்றி அமைக்க முடியும், கொஞ்சம் பயிற்சி முற்று பெற்றவர்களுக்கு. அப்ப நம்ம அது முற்று பெறாதவங்க ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து நம்மளுடைய இடது கையை வலது கை உள்ளங்கைக்கு மேல வச்சிருந்து கொஞ்சம் ஆசனத்துல நம்ம சாதாரண சமணத்திலே இருந்தா போதும், வச்சு ஒரு பத்து நிமிஷம் பார்த்தோம்னா இந்த இந்த வெயிட் வந்து பாடியோட வெயிட் இந்த வலது கைக்கு மேல இடது கை வைக்கும்போது பாடியோட வெயிட் வந்து வலக்கை பக்கமா சாஞ்சிரும். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா மூச்சு வந்து இடக்கை பக்கமா போகும். இப்படியே நம்ம திங்கட்கிழமை முழுவதும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க வா மாறுற வாசியை நம்ம செம்மைப்படுத்திக்கிட்டே வந்தோம்னா சரம் வந்து அதுல நமக்கு கைகூடும். அது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு, நீங்க வந்து திருமந்திரத்துக்குள்ள நுழைஞ்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான சரத்தை நம்ம பார்க்கணும்னு இருக்கு. இப்ப நான் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துவேன். திங்கட்கிழமை வந்து இடது பக்கம் போகும், ஞாயிற்றுக்கிழமை வலது பக்கம் போகும், செவ்வாய்க்கிழமை இடது பக்கம் போகும், புதன்கிழமை வலது பக்கம் போகும், வியாழக்கிழமை வளர்பிறையில இடது பக்கம் போகும், தேய்பிறையில வலது பக்கம் போகும், வெள்ளிக்கிழமை வந்து வ வலக்கை பக்கம் போகும், சனிக்கிழமை வந்து இடக்கை பக்கம் போகும். இதுல வந்து வாரசரத்துல நம்ம இதை வந்து தெளிவா திருமந்திரத்துல சொல்லி இருக்கிறாரு, அதுக்கான விளக்கம் போட்டிருக்கோம். அப்படி இருக்கிற மாதிரி நாள் முழுவதும் நீங்க கலையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா, இந்த கிழமைன்னா இந்த இந்த பக்கம் தான் ஓடணும் அப்படிங்கிறத நீங்க நெறிப்படுத்திட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த சரத்தை பார்க்க தெரிஞ்சவங்களுக்கு பரம் தன்னாலே வசமாயிரும் அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப அது வேற, இது வேற. இது வந்து வாசியை தொண்டைக்கு மேல செலுத்தக்கூடிய ஒரு பயிற்சி. நீங்க அதையும் இதையும் குழப்பிக்க வேண்டாம். அதுல சொல்றாரு, கலையாகிய பிறவிக்கடல் அலையாமல் உழன்றேன். இப்ப நான் வந்து பிறவிக்கடல்ல ஆம், அந்த அலை மாதிரி நான் உழன்று கொண்டிருந்தேன். இதுல நிறைய இந்த இந்த வரியில எழுத்துப்பிழை நிறைய இருக்கு. நான் வந்து அந்த எழுத்துப்பிழையை, ஏன்னா ஒரு சித்தர் பாடல்களில் மற்ற இலக்கிய பாடல்களை கூட ஒருவேளை பிரிண்டிங் மிஸ்டேக்காக கூட எழுத்து இருக்கு. இப்போ நம்ம பத்து பதினஞ்சு புக்கு போட்டதுனால நமக்கு என்ன இருக்குன்னு தெரியும், பிரிண்டிங் மிஸ்டேக்னாலையும் இருக்கலாம். ஆனால் நம்ம இதில் சித்தர் பாடல்கள்ல நம்ம கை வைக்கிறதுக்கு நமக்கு இது கிடையாது. அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு அதில் இருக்கிறது அலையாமல் உழன்றேன். அப்போ பிறவி கடல் நான் அலையாமல் அலையாமல் நான் உழன்றேன்னா நான் மேலால நிலை பெற்றேன் அப்படின்னு வரணும். அப்ப அலைந்து உழலுறதை அலையாமல் உழன்றேன் அப்படின்னு அவர் அவர் சொல்றாரு. அப்ப நான் அலையாமல் நிலை பெற்றேன் அப்படின்னு அர்த்தம். கலையாகிய பிறவிக்கடல் அலையாமல் உழன்றேன், கற்கும் பல சமயங்களும் தர்க்கங்களும் விட்டேன். எனக்கு வந்து நான் இதுல அலைய இந்த பிறவிக்கடல்ல அலையாமல் ஒரு நிலை பேர் பெற்று விட்டேன். எனக்கு இந்த வாசி பயிற்சி மூலமாக நான் பேர் உணர்வில் கலந்ததுனால எனக்கு பிறவி கிடையாது.
கற்கும் பல சமயங்களும் தர்க்கங்களும் விட்டேன். நான் தர்க்கங்கள், சூது வாது இது எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். நிலையாதன பொருள் செய்ய செல்வமும் நினைவும் பிறர்க்கிட்டேன். நிலையாது, நான் வந்து எல்லா வாழ்க்கையெல்லாம் பார்த்தேன். பார்த்தபோது இந்த பொருட்செல்வம் நிலையாதுன்னு தெரிஞ்சு போச்சு, புகழ் நிலையாதுன்னு தெரிஞ்சு போச்சு, இந்த உலக வாழ்வு நிலையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால நீங்க யார் வேணா இதை வேணா அனுபவிச்சுக்கோங்கப்பா, நான் வந்து அதுல விடுதலை ஆயிக்கிறேன்னு சொல்லி நான் அது வந்து அவங்க அனுபவிச்சுக்கிட்டுன்னு நான் விடுதலை ஆயிட்டேன். நிலையாதன பொருட்செல்வமும் நினைவும் பிறர்க்கிட்டேன். நித்தம் செய் நியமங்களும் நேமங்களும் பற்றேன். நியமங்கள் நேமங்கள் அப்படின்னா இயம நியமங்கள், அதாவது கொல்லுவன கொல்லுதல், தள்ளுவன தள்ளுதல், இது ரெண்டுமே நான் இதுல இருந்து விட்டுட்டேன். நான் நம்ம அட்டாங்க யோகத்துல முதல் படியே கொல்லுவன கொல்லுதல், தள்ளுவன தள்ளுதல் தான் இயம நியமங்கள். அது எல்லாத்தையுமே நான் விட்டுட்டேன். ஏன்னா நான் ஒரு உயர்ந்த நிலையில போய் சேர்ந்த பிறகு எனக்கு திரும்ப வந்து நான் இயமம் பண்ணேன், நியமம் பண்ணேன், ஆசனத்துல இருந்தேன், பிராணாயாமம் பண்ணேன், அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, இது எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறார். தொலையாத உறக்கத்தோடு சுக துக்கமும் மற்றேன். எல்லாம் வந்து தூக்கம் மாயை இரண்டிலிருந்து நான் விடுதலை பெற்றவுடனே சுகமும் துக்கமும் என்னை விட்டு போயிடுச்சு. இணையாகிய ஞானக்கடல் மூழ்கும் துறை கண்டேன். துணையாகிய ஞானக்கடல் மூழ்கும் துறை கண்டேன். நான் வந்து இப்ப என்ன இது இதெல்லாம் விட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஞானக்கடல் எங்க இருக்கு, அந்த அருள் துணையை நான் எவ்வாறு பிடித்துக் கொள்வது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். துணையாகிய ஞானக்கடல் மூழ்கும் துறை கண்டேன். அலையாமல் இருக்கும் மனம் அதிலே குடிகொண்டேன். என்னுடைய மனதை வந்து பிறவியிலிருந்து மீட்டெடுத்து அந்த அருள் ஜோதியில நான் ஒட்ட வச்சுக்கிட்டேன். அதனால அலையாமல் இருக்கும் மனம் அதிலே குடிகொண்டேன். நான் வந்து குடியிருப்பு எதை நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னா, அலையா அலையாத இருக்க மனசுதான் குடியிருப்பு அப்படின்னு அதை மாத்திக்கிட்டேன். ஆனந்தம் வெளிப்பட்டபின் நான் என்றது அறியேன். எனக்கு ஞானானுபூதி கிடைச்ச பிறகு நான் எனது என்பது அற்றுப்போச்சு, நான் அதிலே நிலை பெற்று நின்றேன் அப்படின்னு சொல்றாரு.